Hi friends, welcome to Jaya's garden. இப்போல்லாம் என்னென்னு தெரிலங்க, வீடியோவே எடுக்க முடியல. ஏன்னா நான் ஆறு மணிக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டேன். ஆறு பத்துக்கெல்லாம் தண்ணி ஊற்றி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா இருட்டாகவே இருக்குது. அப்புறம் இந்த இருட்டில் வீடியோ எடுத்தால் யாருக்கு என்ன தெரியும்? அதனால் எதையும் ஸ்பெசிஃபிக்காக எடுக்கவும் முடியாது. சரின்னு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு மணி ஆறரை ஆயிடுச்சு. இன்னுமே வெளிச்சமே வரலைங்க, இருட்டாகவே இருக்குது. எப்படி வீடியோ எடுக்கனே தெரியல. சரி, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒரு வீடியோவாவது வந்ததுக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. சரி, வந்ததுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தை பேசிடுவோம். நிறைய பேர் வந்து எனக்கு அந்த நியூஸ் எயிட்டீன் சேனல் பார்த்துட்டு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. வாட்ஸ்அப்லையாக இருக்கட்டும், ஸ்டேட்டஸ் பார்த்துட்டு, அதுக்கப்புறமா அங்கே யூடியூப்பில் பார்த்துட்டு, இப்படி நிறைய பேர் எனக்கு வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. எல்லா நல்ல உள்ளங்களுக்கும், என் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற என்னுடைய உறவுகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகள், வணக்கங்களையும் சொல்லிக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் எனக்கு வேணும். நான் வந்து இந்த மாதிரி இவ்வளோ செடிகள் வச்சதுக்கு காரணமாக இருக்கட்டும், இவ்வளோ விதைகள் பகிர்றதுக்கு காரணமாக இருக்கட்டும், கண்டிப்பாக நான் கிடையாது. உங்களால் மட்டுமே இது சாத்தியப்பட்டது. இன்றைக்கி Jaya's Garden அப்படிங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்கும் சொன்னால் தெரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் நூறு சதவீதம் நீங்கள் மட்டும்தான், என்னுடைய உறவுகள் மட்டும்தான் காரணம். அதனால் கண்டிப்பாக நான் என்றைக்குமே உங்களுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ஏன்னா நான் ஒருத்தி மட்டும் தோட்டம் வச்சுட்டு அதிலிருந்து நான் வந்து விதைகள் எடுத்து பகிர்றது அப்படிங்கிறது இவ்வளோ பேருக்கு பகிர்ந்திருக்க முடியாது. அதே மாதிரி இவ்வளோ வெரைட்டி வைக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தானே நம்ம வாங்க முடியும். அதில் நிறைய ஃபெயிலியர்ஸ் வரும். நான் ஃபெயிலியரே அதிகமாக சந்திக்கவே இல்லை. ரொம்ப ஒரு பாயிண்டில் தான் நான் சந்திச்சிருப்பேன் ஃபெயிலியர். அவ்வளவுமே எனக்கு வந்தோடனே வந்தோடனே நல்ல மனசோட நல்ல ஒரு வீரியமான விதைகளை கொடுத்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வெரைட்டி வச்சுருக்கேன் அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் நீங்கள் மட்டும்தாங்க காரணம். உங்கள் எல்லாருக்குமே நான் என்னுடைய அன்பு, நன்றி, பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். உங்கள் ஒவ்வொருத்தருக்காக நான் மனசார உங்களுடைய குடும்பங்கள் ஒவ்வொருத்தருக்காகவும் நான் வந்து எப்போவுமே என்னுடைய ப்ரேயரில் நான் உங்களை வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்சது அது மட்டும்தான். ஸோ நான் என்னுடைய உறவுகள் எப்போவும் நல்லா இருக்கணும், அவங்களோட ஆசைகள்லாம் நிறைவேறணும், அவங்க ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ப்ரேயர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய குழந்தைகளுக்காகவும் என்னுடைய கணவருக்காகவும் என்னுடைய குடும்பத்துக்காரருக்காகவும் நீங்களும் ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்கள் எல்லாரையுமே நான் ரொம்ப ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். ஓகேங்க, பாய்.